சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும். மானு மானு
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
மானு மானு என்று நீ நீ வார்த்தையை மாறாமல் பேசும் கிளி, நீ வார்த்தையை மாறாமல் பேசும் கிளி. பார்த்தா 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 பசுமரம் விழுந்து விட்டா அள்ளிட்டு போயிடும். ஓடி போன பருவ மனிதன் ஆடி வந்தார், நல்ல கட்டு கலந்து பருவத்தில் அமர்ந்து விட்டாரே. ஓடி போன பருவ மனிதன் ஆடி வந்தார், நல்ல கட்டு கலந்து பருவத்தில் அமர்ந்து விட்டார். வட்டமிட்டு காவல் காத்து இங்கு வனத்திலே, வட்டமிட்டு காவல் காத்து இங்கு வனத்திலே, நான் வந்ததென்று பாட்டு பாடி அந்த போடுறேன், நான் வந்ததென்று பாட்டு பாடி அந்த போடுறேன்.
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
இளவங்காத்து கிளிய போல இவர் வந்தார், ஏமாந்து பாவையப்ப ஓட போறாரு. இளவங்காத்து கிளிய போல இவர் வந்தார், ஏமாந்து பாவையப்ப ஓட போறார். இல்லாத மான பிடிக்க இங்க வந்தார், இல்லாத மான பிடிக்க இங்க வந்தார். இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிறார், இருக்கு இருக்கு என்று சொல்லி முறுக்கிறாரு. சொன்னா கேட்கணும்.
சொன்னா கேட்கணும், சொந்த புத்தி இருக்கணும்.
மானுக்கு உண்டான அடையாளத்தை சொல்லுங்க. இந்த பையன்
குட்டி ஆடு தப்பி வந்தா குள்ள நரிக்கு சொந்தம்,
பையன்
குள்ள நரி மாட்டிக்கிட்டா குறவருக்கு சொந்தம். கட்டுப்பட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம். சட்டப்படி பார்க்க போனா, நீதிப்படி பார்க்க போனா, உள்ளூர் நியாயப்படி பார்க்க போனா இந்த குட்டி கருத்த குட்டி அழகு குட்டி.
அப்படியா?
என்ன கரு யா மானா?
கருத்த குட்டி அழகு குட்டி, கருத்த குட்டி, கருத்த
மானு மானு.
உண்மையிலே சொல்றேம்மா,
கருத்த குட்டி இருந்தாலும் அழகான குட்டி.
சிகப்பா ஒரு குட்டி வீட்டுல கிடக்கு, கருப்பா ஒரு குட்டி கண்ணுக்கு அழகா இருக்கு.
ஆ ஆ
ஆனா பிள்ளை பிள்ளை பிறந்திருக்கு வேற எங்க என் தம்பிக்கு.
ஹலோ. ஆ
தகப்பன் பேச்ச கெடுக்கிறது தகப்பனை கெடுக்கிறதுக்கு. சட்டப்படி பார்க்க போனா
நியாயப்படி பார்க்க போனா இந்த குட்டி அழகு குட்டி
இந்த குட்டி அழகு குட்டி எனக்கு தான் சொந்தம்.
எங்க நாலு பேத்துக்கு தான் சொந்தம்.
என்னம்மா என்னம்மா அட என்னம்மா தடை கிடைக்காத
ஆமா,
தேட கிடக்காத
திரவியமே எனக்கு தேட கிடைக்காத திரவியம்மான் தேடியும் நானும் வந்தேனம்மா, தேடியும் நானும் வந்தேனம்மா.
தேடிய நானும் வந்தேனம்மா, தேடியே நானும் வந்தேனோ.
உள்ளே இருப்பது இங்கே உள்ளே இருப்பது உண்மையம்மா, ஓடி வந்தது பார்த்தேனம்மா, ஓடி வந்தது பார்த்தேனம்மா.
உள்ள இருப்பது ஆ உள்ள இருப்பது உண்மையம்மா, இங்கே தேடிய நானும் வந்தேனம்மா, தேடிய நானும் வந்தேனோ.
ஆசை கொண்ட மானை நானும் ஆசை கொண்ட மானை இப்ப அணைச்சு பிடிக்க போறேனம்மா, அணைச்சு பிடிக்க போறேனம்மா, போறேனம்மா, போறேனம்மா. மானினுடைய அடையாளத்தை கேட்கும் பொழுது, ஏன்னா அடையாளம் இல்லாத பொருள் எந்த பொருளுமே கிடையாது. ஆகினாலே தாங்கள் மானுக்குள்ள அடையாளத்தை கேட்டவுடனே அந்த அடையாளம் அங்க லட்சணங்கள் அத்தனையும் இப்பொழுதே சொல்லுகிறேன். நான் மானினுடைய அடையாளத்தை பாடி முடித்த உடனே
சொல்லுங்க முதல்ல சரியா.
காயாத கனகத்தே நின்றுள்ளாவோ,
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்,
காயாத கனகத்தே நின்றுள்ளாவும் உனக்காரிகையே.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
மேயாதம்மா இது புல் மேவாதம்மா, இது மேயாத மா மேயாதமா
மேயாதமா
மேயாதமான் உள்மேவாதமான் மேயாதமான்.
புல்மேவாதமான் மேயாதமான்.
மேவும் கானகம் அடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் பலவங்கள் அணிந்து சுணங்கு வரும் மேயாதமான்.
மேவும் காணாடைந்து நறு சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கள் அணிந்து சுணங்கி வந்து புல்மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என பல காண குயிலில் நிகர் குரல் உடைந்து மேயாதமான்.
காண குறவர் கண்மணியானவர் காண கோயிலில் நிகர் உடையது புல்மேயாதமான்.
காண குறவர் கண்மணி என பல காண குயிலின் மேலும் மேயாதமான்.
காண குறவர் கண்மணி எனவளர் காண குயிலின் நிகர் உடையது புல்மேயாதமான்.
தேனும் வாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு புல்லொரு போதும் மேயாதமான்.
தேனும் பாவும் தினைமாவும் தின்பதெல்லாம் வேறு புல்லரு போது புல்மேயாதமான்.
சாய கொம்பு இருந்தாலும்
கொம்புரில் இருந்தாலும்
இது சாயாத கொம்பு இருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயாதம்மா, தலை நிமிர்ந்து பாயாதம்மா. மான் வர கண்டதுண்டோ,
மால்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ, அது புல் போன்ற நல்மேனி,
பொன் போன்ற நல்மேனி.
போன்ற நல்மேனி புவிதனில் அழகிய மான் வர கண்டதுண்டோ, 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 உண்டோ, உண்டோ.
மானுக்கு உண்டான அடையாளம் இல்லை, ஒரு பெண்ணுக்கு உண்டான அடையாளம்.
நான் இதுவரையிலும் மானையே தேடி வரலங்க, உங்களை தான் தேடி வந்தேன்.
அண்ணே
ஏமா டேய் இங்கே ஒரு விஷயம் கேளு.
மச்சான் கூப்பிடியா நம்ம அண்ணன்
ஏமா ஏய், நீ அண்ணன் என்னை கூப்பிடாத,
அண்ணே
மச்சான்
நான் உங்க ஐத்தமே.
என்ன ஐத்தமைனா? எங்க அண்ணன் சொல்லவே இல்லை. எங்க அண்ணனை கூப்பிடுவேன்.
உங்க
அண்ணே,
இங்க ஐத்தமே வேணும்னு சொல்றேன், அப்புறம் ஒண்ணு எதுக்கு உட்காரு அவனை கூப்பிட நம்ம உன் மேல கொண்ட ஆசை, உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே, தலைமுடி அது கண்ணே பொண்ணு ரத்தினமே, ஏன் தங்க ரத்தினம் பொண்ணு ரத்தினம் தங்க ரத்தினம் பொண்ணு ரத்தினம் உன் மேல கொண்ட ஆசை.
எங்க அண்ணனை கூப்பிடுவேன். அண்ணே அண்ணே,
சித்தரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்கிற வைகாசி போல்,
சித்திரைக்கு
சித்திரைக்கு பக்கத்தில சேர்த்திருக்கிற வைகாசி போல் முத்தழகு நீயும் நானும் தங்க ரத்தினமே. மூணு முடிச்சு போட்டு வாழ்ந்துக்குவோம் பொண்ணு ரத்தினமே. நேத்து நீ போட்ட கோலம் நீர் கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டுக்கெல்லாம் தங்க ரத்தினமே. என்ன மச்சான்னு கூப்பிடுமா பொண்ணு ரத்தினமே. ஏ பொண்ணு ஏ தங்கம், ஏ பொண்ணு ஏ தங்கம்.
உன் மேல கொண்ட ஆசை.
ஈரோட்டு சந்தையில எனக்கு வேஷ்டி எடுத்துக்குவோ,
ஈரோட்டு சந்தையிலே உனக்கு வேட்டி எடுத்துக்குவோம்.
ஈரோட்டு சந்தையில எனக்கு வேஷ்டி எடுத்துக்குவோ. காஞ்சிபுரத்துல கட்டான தங்க ரத்தினமே, தந்து கல்யாணம் பண்ணிக்குவோ பொண்ணு ரத்தினமே. கனவுல வந்தவளே கதவு தாண்டி வந்தால் என்ன,
கனவுல வந்தவளே கதவு தாண்டி வந்தால் என்ன?
கனவுல வந்தவளே கதவு தாண்டி வந்தால் என்ன, கதையாக போக வேணாம் தங்க ரத்தினமே. நானே கதவாக துணை இருப்பேன் பொண்ணு ரத்தினமே. என் பொண்ணு என் தங்கம், என் பொண்ணு என் தங்கம், உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு சத்தியமா சொல்லு ரெண்டி தங்க ரத்தினமே. தாங்க முடியாது கண்ணே பொண்ணு ரத்தினமே.
அண்ணா, அண்ணே, அண்ணே, அண்ணே,
என்னை பார்த்து என்ன செவிட்டு போய மாதிரி தெரியுதா?
அண்ணே, அண்ணே, ஒருத்தர் வந்தார்ல, அவரு உன்னை தான் தேடி வந்தேன்னு சொல்றாருண்ணே.
என்னடா
உன்னை தான் தேடி வந்தேன்னு சொன்னாரு.
வட்டிக்கு கொடுக்குற மாதிரி தான் நிறைய பேர் தேடிதான் வருவாங்க.
உன்னையில என்ன சரியா போயிருமா?
நீ சாமியை கும்பிடு, சரியா போயிடும். இனிமேல் சரியா போனா என்ன, போகாம இருந்தா என்ன?
முருகா
முரு முருகான்றியா இல்லை ஊருகான்றியா ஒன்றும் தெரியல.
முருகா
ஐயப்பா, முருகான்னு நல்லா ம முருகான்னு நல்லா மனம் முருகி சொ
முருகா வரம்
சண்டாளங்களா.
முருகா
முருகா.
ஆ அப்படியே எந்திரிச்சு ஓரட்டும்.
அவர் எப்படின்னே சொல்றது?
முருகா அப்படி கூப்பிடக்கூடாது. செக்ஸ் மோகினியோட கூப்பிட்ற மாதிரி இருக்கும். முருகா ஐயா தாயே அந்த மாதிரி.
வரவே மாட்டாரு.
ம்
முருகா
ஜென்மத்துக்கு வராது, அப்படியே கூப்பிடு.
முருகா, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன்.
உன்னை மனப்பைக்கு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
மொழி உன்னை மணப்பதற்கு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முரசொலிக்க
தரிசனம் இன்னாள் இசை ஒலிக்க கைத்தலம் நான் பெற்ற
கனவு கண்டேன்.
கனவு கண்டேன்.
கை தட்டி நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவில் இனிதானே உறவு தந்தாய்.
மனம் படைத்தேன்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பள்ளியறையில் நான்
பக்கத்தில் வந்து நீ
மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடினேன்.
பாடி
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு மணப்பதற்கு.
உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா முருகா.
கோயில்ல மாலை எடுத்துருக்கலாம்ல, கோயில் கூட இருந்தா ரெண்டு மாலை வாங்கிட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. வள்ளி, உன்னை ஆள் கொள்வதற்காக வேலனாக வந்ததும் வேடனாக வந்ததும் விருத்தனாக வந்ததும் நானே தான். நீங்க ரெண்டு பேரும் தங்கச்சி, உங்க தங்கச்சியா?
அன்னை
வாங்க மாப்பிள்ளை, எங்கிட்டு வாங்க.
முருகா
வள்ளி,
மாலை மாத்து.
முருகா, எனக்கு ஒரு வரம் வேண்டும் முருகா.
என்ன வர வேண்டும்
உலகில் உள்ள அனைவரும் இளையவளாகிய என்னை முதலில் வைத்து வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர் என்று அழைக்கும் வரம் தர வேண்டும் முருகா.
சமயக்கார.
தாங்கள்?
சமேத சுப்பிரமணியர்.
வள்ளி, தாங்கள் கேட்கக்கூடிய வரம் அருமையான வரம். ஏனால் எனக்கு தாரம் இரண்டாம் தாரமாக நீ வந்தாலும் ஆனால் தரம் முதல் தரமாக இருக்க வேண்டும் என்று உனக்கே முதல் தர வேண்டும் என்று கேட்கிற. என்ன ஒரு விஷயம், கட்டின கொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டாவது கொண்டாட்டி வர சமாதானப்படுத்துறா மாப்பிள்ள, உன் தங்கச்சியை சொல்லி சமாளிடா. இருந்தாலும் பரவாயில்லை, நாட்டு மக்கள் அனைவரும் இன்று முதல் உன்னுடைய பேர் முன்பு வர்றது மாதிரி தெய்வயானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை என்றே அழைக்க வேண்டும். அப்படி என்று நாட்டு மக்கள் எல்லோரும் உன்னை அழைப்பார்கள்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஒரு செழிக்க வேணும் அந்த தங்கமே.